அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ஜவ்வரிசியை 1 hour நல்லா ஊற வச்சுக்கலாம்.
ஜவ்வரிசி பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜவ்வரிசி நல்லா ஊறிச்சு.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம். ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதத்துக்கு அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பாதாமை தோல் உரித்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிடலாம். அதோடு சேர்த்து முந்திரியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிடலாம். பாதாம் முந்திரி இரண்டுமே ஜவ்வரிசி பாயசத்துக்கு சுவை கூடும். கட் பண்ணி வச்சிருந்த பாதாம் முந்திரியை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். அரை லிட்ரு பால் நான் எடுத்திருக்கேன். அரை லிட்ரு பாலை இதில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி அடி பிடிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அரை லிட்ரு பால் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப நான் கொஞ்சம் கூடுதலாக தான் சுகர் ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் நெய் ஒரு ஸ்பூன், முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து இந்த பாயசத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஜவ்வரிசி பாயாசம் குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். உங்களுக்கும் ஃபேவரட் ஆகிடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
நீங்களும் இந்த பாயாசத்தை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.